திருநாவாய் அறுபத்தி ஐந்தாவது திவ்ய தேசம். மலைநாட்டு திருப்பதிகளில் இதில் முதல் தேசமாக இந்த திவ்ய தேசம் வருகிறது. மலர்மங்கை நாச்சியார் சமேத நாவாய் முகுந்தன் பெருமாளே நமக. இந்த திருத்தலத்தில் ஒன்பது முனிவர்கள் சேர்ந்து தவம் செஞ்சாங்களாம். அதனால் இந்த திருப்பதி நாவாய் அப்படிங்கிற பேரோட வந்திருக்கு. சத்துவநாதர், சாலோகநாதர், ஆதிநாதர், அருளிதநாதர், மதங்கநாதர், மச்சேந்திரநாதர், கடையந்திரநாதர், கோரக்கநாதர், குக்குடநாதர் அப்படிங்கிற இந்த ஒன்பது முனிவர்களும் பாரத புலா அப்படிங்கிற ஒரு ஆத்தங்கரையில் இருந்து தவம் செஞ்சாங்களாம். அந்த முனிவர்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கு பின்னாடி ஒவ்வொருவராக முக்தி அடைஞ்சாங்களாம். கடைசியாக ஒரு முனிவர் மட்டும் தனியாக இருந்திருக்கிறாரு. அவர் மட்டும் பெருமாள் கிட்ட வேண்டி ரொம்ப வருத்தமாக இருந்தாராம். அப்போ பெருமாள் அவருக்கு காட்சி கொடுத்து உன்னோட வருத்தத்தை தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஏ இவருக்கு முன்னாடி இருந்த அந்த எட்டு முனிவர்களையும் இவருக்கு முன்னாடி காமிச்சாங்களாம். அவர் மிகவும் சந்தோஷப்பட்டார். அந்த எட்டு முனிவர்களும் சொன்னாங்களாம், நாங்கள் வந்து பெருமாளுடைய அருளால் முக்தி அடைஞ்சிட்டோம், மறுபடியும் இங்கே வந்து நாங்கள் இருக்க விரும்பலை அப்படின்னு சொன்னதுனால பெருமாள் என்ன சொன்னாராம், இவரோட கண்ணுக்கு மட்டும் நீங்கள் இங்கே வந்து தெரிவிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதனால் இவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டாராம். அதுக்கப்புறமா இவரும் என்ன கேட்டுக்கிட்டாருன்னா, நானும் இந்த தலத்திலேயே முக்தி அடைஞ்சு இது எல்லாத்துக்கும் வந்து கண்ணில் தெரியாத மாதிரி என்னையும் இங்கே அருள் புரியுங்க அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரியே அவரும் எங்கே முக்தி அடைஞ்சு அருள் புரிஞ்சாராம். அப்போ பெருமாள் கிட்ட நீங்களும் எங்களோட வாங்க, எல்லாத்துக்கும் தெரியாமல் எங்களோடையே நீங்களும் வந்து மறைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ பெருமாள் சொன்னாராம், அந்த மாதிரிலாம் நான் செஞ்சேன் அப்படின்னா நீங்கள் ஒன்பது பேரும் இங்கே முக்தி அடைஞ்சது எல்லாத்துக்கும் தெரியாமல் போயிடும், அதனால் உங்களோட நினைவாக நான் இந்த இடத்துலையே இருந்து எல்லாத்துக்கும் நான் அருள் புரியிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதனால் இந்த தலத்தில் போய் சாமி கும்பிட்டா நமக்கு வந்து முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக கருதப்படுகிறது. காசி ராமேஸ்வரத்துக்கு இணையாக இங்கேயும் வந்து இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் செய்கிறாங்க. இந்த தலத்தோட பாசுரம் நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி ஒன்பதாம் பத்து, திருமொழி எட்டு, பாசுரம் மூவாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று. அருளாது ஒளிவாய் அருள் செய்து அடியேனை பொருளாக்கி உன் பொன் அடிக்கீழ் புக வைப்பாய், மருளே இன்றி உன்னை என் நெஞ்சத்து இருத்தும் தெருளே தரு தென் திருநாவாய் என் தேவே. பாசுரத்தின் பொருள்: அழகிய திருநாவாயிலே எழுந்தருளியிருக்கின்ற என் தெய்வமே, என்னிடம் அருள் செய்யாது இருந்தாலும் இரு, அடியேனை திருவருள் செய்து ஒரு பொருளாக்கி உன் அழகிய திருவடிகளின் கீழ் வைத்து கொண்டாலும் வைத்துக்கொள். அறிவின்மை என்பதும் சிறிதும் இல்லாதபடி உன்னை என்னுடைய மனத்திலே இருத்தி அனுபவிக்கும்படியான தெளிந்த அறிவினை எனக்கு தந்தருள்வாயாக என்கிறார் நம்மாழ்வார்.